செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆவணி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்னர் ரேவதி. திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை துவிதியை, பின்னர் திருதியை. யோகம் அமிர்தயோகம், சித்தயோகம், சந்திராஷ்டமம், மகம், பூரம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் வடக்கு. நன்றி, வணக்கம்.